நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ மறுபடியும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தலைவர்களுடைய ஒரு மேடை பேச்சு. superstar ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் ஏறி மைக்கு பிடிச்சாலே என்ன சொல்றது, தமிழ்நாட்டினுடைய சப்த நாடி அடங்கிரும். அது அவருக்கான ஒரு லெகசி. அதில் மறுபடியும் நேற்று வந்து ஏதோ ஒரு என்ன என்ன சொல்றது, கடவுள் புண்ணியத்தில் அவர் வந்து மேடை ஏறி இருக்கிறாரு. அது அவர் அவருடைய ஸ்டைலில், சரி, அவருடைய பேச்சுகளை பார்த்தீங்கன்னா எப்பவுமே காமெடி இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அதே நேரத்தில் பல உண்மைகளை அவர் சொல்லுவார். அதே நேரத்தில் நமக்கான ஒரு அறிவுரையை சொல்லுவார், ரசிகர்களுக்கான, இன்னும் சொல்லப்போனால் மக்களுக்கான அறிவுரையை சொல்லுவார். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு அவருடைய ஸ்டைலில் ஒரு காமெடியோட ஆரம்பிக்கிறாரு. அது சொல்லும் போது என்னன்னா, இந்த பாடி போகாத இடமே இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய உடம்பு அவரே சொல்றாரு. இந்த பாடி எல்லா இடத்துக்கும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாரு. எல்லா ஹாஸ்பிட்டலும் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி காவேரி ஹாஸ்பிட்டல், அவர் இருந்த இசபெல் ஹாஸ்பிட்டல், இங்கே மயிலாப்பூர், எலிசபெத் சிங்கப்பூர், அமெரிக்காவில் மேயோ கிளினிக் வரைக்கும் எல்லாத்தையும் போயிட்டு எனக்கு தெரியாது இல்லை, அப்போ எனக்கு இந்த டாக்டர்ஸ் அண்ட் இந்த நர்ஸுங்க நர்ஸுங்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க வந்து என்னுடைய லைஃப்ல எவ்வளோ மீன், அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் வந்து கஷ்டங்களை களையிறதுல அவங்கள விட வேற யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு புனிதமான வார்த்தையோட அவருடைய ஸ்பீச் தொடங்கும். ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, காவேரி ஹாஸ்பிட்டலுடைய வடபழனி பிரான்ச் வந்து திறக்க போறாரு. அவர் தான் திறக்கிறாரு. அதுல மெயினா அவர் ஓப்பனிங் காமெடி என்னன்னா, நான் வந்து எங்கேயுமே வந்து திறப்பு விழாக்களுக்கெல்லாம் போறது இல்லை, ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு போய். அதுக்கு முன்னாடி ஒரு மருத்துவர் பேசியிருப்பார். பேசும் பொழுது superstar ரஜினிகாந்த் அவர்கள் இருபத்தஞ்சு வருஷமா எந்த திறப்பு விழாவுக்குமே போகாம எங்க திறப்பு விழாவுக்கு வந்ததே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியம் பேசியிருப்பாரு. அதை ரெஃபர் பண்ணி சொல்லுவார், உண்மையில நான் எங்கேயுமே போனதில்லை. ஏன் போனதில்லைன்னா, நாம போனாலே இதுல வந்து ரஜினிகாந்த் பினாமியா இருக்காரு, இது ரஜினிகாந்தோட ஹாஸ்பிட்டலு, இது ரஜினிகாந்தோடைய கம்பெனி, அவர் அதனாலதான் வச்சு நடத்திட்டு இருக்காரு, அவர் இன்னொருத்தர் பேர்ல நடத்துறாரு, இதுல இருந்து ஒரு கோடி கோடியா வருமானம் வரும் அப்படி இப்படின்னு இல்லாத கிளப்பி விடுறாங்க. ரெண்டாவது, ஒரு திறப்பு விழாவுக்குன்னு போனா ஆட்டோமேட்டிக்கா அடுத்த திறப்பு விழாவுக்குலாம் வர சொல்லி ரெக்வஸ்ட் வருது, அதனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அழகா ஆரம்பிக்கிறார். அங்க சேகர் அப்படின்ற அந்த மருத்துவரை பத்தி அவ்வளவு அழகா பேசுறாரு. அவர் இவருடைய லைஃப்ல பண்ண ஒரு ஆப்ரேஷனை பத்தி, அந்த ஆப்ரேஷனுக்கு அவர் எடுத்துக்கிட்ட மெனக்கெடல், அந்த ஆப்ரேஷனை அவர் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாரு, அந்த ஆப்ரேஷனை பண்றதுக்கு அவர் தான் சரியான மருத்துவர்னு superstar ரஜினிகாந்த் அவருடைய பர்சனல் மருத்துவரே வந்து சேகரை ரெக்கமெண்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகா அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குநரை பத்தி பேசுறாரு. அந்த மருத்துவமனை எந்த எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான இடத்துல இருக்குன்னு பேசுறாரு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ள போகும் பொழுது ரைட் சைட்ல இருக்கு அந்த இடம். வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ த தலைவர் வந்து என்ன சொல்றது, ஏறக்குறைய தலைவர் நடித்த அனைத்து படங்களும் ஏவிஎம்ல ஹிட்டு. ஏவிஎம் தலைவரை வச்சுதான் ஒரு என்ன சொல்றது ரீஎன்ட்ரியே கொடுத்தாங்க. முரட்டுக்காளையில தலைவர் கொடுத்த ஹிட்டு வேற எந்த படத்துலயும் யாருமே கொடுக்கல அப்படின்றது எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல அதை அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கு வந்து சிவாஜி தான் தேவைப்பட்டது. சிவாஜி அவ்வளவு பெரிய வெற்றி, மகத்தான வெற்றி கொடுத்த படம். ஸோ அப்படி லைக் பேக் ஆஃப் the ஹேண்ட்னு சொல்ற மாதிரி தலைவருக்கு ஏவிஎம் பத்தி தெரியாத என்ன இருக்கும். அப்படி அந்த மருத்துவமனை மருத்துவமனை அமைந்திருக்கிற இடத்துல வந்தும் ஒரு சில ஷூட்டிங்லாம் நடக்கும். அதாவது எங்கேயாவது விட்ட விட்ட குறை தொட்ட குறைன்னு அந்த மீதி இருக்கிற ஷூட்டிங்லாம் அந்த இடத்துல வந்து மேடும் பள்ளமுமா இருக்கும். அந்த காடு மாதிரியான ஒரு சின்ன அமைப்பு இருக்கும், அதுல வந்து நாங்க எடுப்போம். அப்படிங்கும் பொழுது சம்சாரம் மின்சாரம்ன்ற படத்தை வந்து இந்த இடத்துலதான் செட்டு போட்டு எடுத்தாங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். அது போக என்னுடைய படங்கள் பல படங்கள் நம்ம எஸ்பி எஸ்பி முத்துராமன் சார் முன்னாடியே உட்காந்துருப்பாரு, அவரை கோட் பண்ணுவார். கோட் பண்ணி அவரும் நானும் இணைந்து நடித்த படங்களும் சரி, அவரும் மற்றவர்களும் இணைந்து நடித்த படங்களும் சரி, இந்த இடத்துல ஷூட் பண்ணாலே அது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கு. இந்த இடத்துல உங்களுடைய ஹாஸ்பிட்டல் அமைப்பு இருக்கிறதுன்றது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 நல்ல ஒரு விஷயம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லக்கு, ஒரு லக்கி மாஸ்கட் இந்த இடம் அப்படின்ற மாதிரி அழகா பேசுவாரு. பேசிட்டு ஒரு நாலு ஒரு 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 என்ன சொல்றது குவாலிட்டிஸ் சொல்லுவாரு. அந்த நாலு குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பெயிண்டரா இருக்கட்டும், ஒரு தோட்டக்காரனா இருக்கட்டும், ஒரு வேலைக்காரனா இருக்கட்டும், இல்லை யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த நாலு குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க வந்து என்னைக்குமே வந்து அழிஞ்சு போக மாட்டாங்க. அந்த நாலு குவாலிட்டிஸ் வந்து இங்க உள்ள அந்த மருத்துவர்கள்ட்டையும் இந்த மருத்துவ நிர்வாகங்கள்ட்டையும் இருக்கு. ஸோ நான் கண்ணால பார்த்திருக்கேன், அதனால வந்து இவங்க ஓஹோன்னு வரப்போறாங்க அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி அழகா சொல்லுவாரு. அந்த நாலு குவாலிட்டிஸ் என்னன்னா discipline, honesty, hard work and dedication. டிசிப்ளின்டா இருக்கணும், அதே நேரத்துல நேர்மையா நியாயமா நாணயமா இருக்கணும். ஹானஸ்டி அண்ட் டெடிகேஷன், நம்ம பண்ற வேலையில சிரத்தை எடுத்து பண்ணணும். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கடின உழைப்பு, hard work. So hard work அவரை தவிர அதை அந்த வார்த்தைக்கு உண்டான டெஃபினேஷன் வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு பேட்டன் எடுக்கிற பேட்டன் எடுத்து வைக்கிற அளவுக்கு கடின உழைப்பினுடைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு எக்ஸாம்பிளா தான் தலைவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு, இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நாலு விஷயங்களை சொல்லிட்டு இது அவருடைய ரசிகர்களுக்கு அவர் எப்பவும் கொடுக்குற ஒரு அட்வைஸ். அந்த அட்வைஸ் வந்து அவ்வளவு அழகா இருந்தது. நேற்று அந்த வீடியோ பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் கண்ணிலே தண்ணி வந்திருக்கும். அப்படியான ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஸோ இப்படியான ஒரு சூப்பரான ஒரு திறப்பு விழாவினுடைய பேச்சு அமைந்தது. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அழகா சைலண்டா போயிட்டு ஆஹ் அவருடைய ரசிகர்களை பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்குவோம். என்னன்னா தலைவர் ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னா ஏன் பண்றாரு, என்ன ஏது, எந்த இடத்துல அவர் டிஸ்டர்ப் பண்ணலாம், அவரையும் நாங்களும் டிஸ்டர்பும் பண்ணுவோம். அதே நேரத்துல அவர் எந்த வகையில டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்றது எங்களுக்கு தெரியும். எந்த விழா எப்படியானது, எந்த விழா எப்படியானதுன்ற தெளிவெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எங்க நாங்க வரணும் வரக்கூடாதுன்றதுல கிளியர் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எங்களுக்கு இருக்கு. எதை நாங்க செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து ஆஹ் தெளிவான ஒரு ஒரு புரிதலோட இயங்குறவங்க தான் வந்து superstar ரஜினிகாந்த் அவருடைய ரசிகர்கள். அதனால பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு உன்னதமான ஒரு செயல், ஒரு உன்னதமான காரிய காரியத்துக்கு தலைவர் போன்ற ஒரு மனிதர் இருந்தாதான் வந்து அது வந்து உலகம் போல போய் சென்றடையும். ஏன்னா அது வந்து ஒரு மருத்துவம் சம்பந்தப்பட்டது. அப்படியான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து ஒரு ஃபேன் உடைய ஒரு ஒரு காலாவா மாத்தக்கூடாது. ஒரு ஃபேன் மீட்டாவோ இல்ல ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு நடிகர் வராருன்ற மாதிரி ஆகக்கூடாது. ஒரு மிகப்பெரிய தலைவர் ரஜினிகாந்த் வராரு, அவர் வந்து திறந்து வச்ச ஹாஸ்பிட்டல் இது வந்து இன்னும் நூறு வருஷம் இருந்தாலும் பேசப்படணும் அப்படின்ற ஒரு ஈவெண்ட்ன்றதுனால நாங்க எல்லாருமே வந்து அதற்கான அமைதி காத்து அவருக்கான இம்பார்ட்டன்ஸை எப்பவுமே நாங்க கொடுக்குற மாதிரி கொடுத்து அவ்வளவு அழகா செழுமையா அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சுது. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இவெண்ட். அந்த இவெண்ட் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இது ஒரு அன்பார்ச்சுனேட் இவெண்ட்னு சொல்ல வேண்டாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தலைவர் எப்பயுமே பாத்தீங்கன்னா மனசுல இருக்கிறத பேசுவாரு. ஸோ மனசுல இருக்கிறத அவர் பேசும் பொழுதும் அதை பேசி முடிச்சுட்டு அது எந்த கான்டெக்ட்ல பேசுறேன்னு நமக்கு வந்து இன்டர்பிரட்டும் பண்ணிடுவார். இந்த கான்டெக்ட்லாம் இதை பேசுனேன், அதை மாத்தி எழுதுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனாலும் வழக்கம் போல நம்மளுடைய மீடியா நண்பர்களும் சரி, ஒரு அந்த ஒரு விஷயத்தை அவர் சொல்லும் பொழுது அதுல விக்டிம் ஆவாங்க இல்லையா, அதுல விக்டிமைஸ் ஆனவங்களுடைய ரசிகர்கள், அந்த விக்டிமைஸ் ஆனவங்க எல்லாருமே சேர்ந்து அதை வேற மாதிரி ஆக்குறது வந்து வரலாறு, நமக்காக அது படைக்கப்பட்ட விஷயம்ன்ற மாதிரி இருக்கும். அப்படி தலைவர் நேற்று பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லிடுவாரு. என்னன்னா, ஒரு காலத்துல வந்து ஆழ்வார்பேட்டையில கமலஹாசன் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. கமலஹாசன் வீட்டு பக்கத்துல காவேரி ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படிம்பாங்க. அது மாறி போய் காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல கமலஹாசன் வீடு அப்படின்ற அப்படின்னு சொல்ற இடத்துக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி முடிச்ச உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா மீடியா நண்பர்களே நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, ஆஹ் அப்புறம் கமலஹாசன் இவர் ஏதோ கலாட்டா பண்ணிட்டாருன்னு எழுதிடாதீங்க, நம்ம ஒரு ஊமைக்காக சொல்றதுன்னு அவ்வளவு அழகா சொல்லுவாரு. சொல்லி முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. ஏன்னா மீடியா நண்பர்கள்லாம் பார்த்தா அப்பெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு, ஏன்னா அரசியல் டைம் வேற, நம்ம ஏதாவது வார்த்தையை கொடுத்து நம்ம அது வேற மாதிரி ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டைல்ல பயம்ன்றதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னா, ஆஹ் அதாவது இந்தியாவிலேயே வந்து எந்த யாருக்குமே அஞ்சாத எந்த இடத்துலயும் துணிவா பேசிட்டு அசால்ட்டா வெளியே எந்த பிரச்சனையும் இல்லாம வரக்கூடிய ஒரே நடிகர் superstar ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் பேசாத நடி அதாவது அரசியல்வாதிகள் இல்ல, பேசாத அரசியல் கட்சிகள் இல்ல, அவர் எதிர்த்தும் பேசியிருக்காரு, ஆதரவு ஆதரவு பண்ணியிருக்காரு. ஆனா அவர் வீட்டு பக்கமே, இன்னும் அப்படி சொன்னா அவர் தெருவு பக்கத்துல யாராலையும் நெருங்க முடியாது. நெருங்குறோட நிலைமை என்னன்றது வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி பயம்ன்றதை அவர் ஒரு மாதிரி நக்கலா ஹேண்டில் பண்ணுவார். அவருக்கான பயத்தை, ஐயோ நான் பயப்படுறேன், எனக்கு இது பயமா இருந்தது, ரொம்ப இருந்தது, அவங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி பயத்தையே வந்து காமெடி பண்றவர் அவர் தான். ஸோ அப்படியான அவருடைய பயத்தை மீடியா நண்பர்களுக்கு மேல எப்பவுமே சர்க்காஸ்டிக்கா அதுங்க அப்படின்ற மாதிரி வெளிப்படு அதாவது வெளிப்படுத்துவாரு. ஸோ அதுல வந்து கமலஹாசன் அவர்கள் அவருடைய ரசிகர்கள் வந்து வழக்கம் போல அவர் அவ்வளவு தூரம் சொல்லியும் இதை நான் வந்து கமலஹாசனை கலாட்டா பண்ணல, இது கமலஹாசனை நான் ஏன் கலாட்டா பண்ண போறேன், ஏன்னா கமலஹாசன் அவர்களை அதாவது பொதுவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவிலேயோ உலக சினிமாவிலேயோ இந்தியன் சினிமாவிலேயோ தன்னுடைய சக போட்டியாளரை இந்த அளவுக்கு கௌரவப்படுத்தின ஒரு நடிகரை காட்டுங்க அப்படின்னா ஜீரோ. ஒரே ஒரு நடிகரை நீங்க காட்டலாம் அப்படின்னா அது யாருன்னா superstar ரஜினிகாந்த் அவர்கள் தான். கமலஹாசன் அவர்களை எந்தெந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணணுமோ பண்ணுவாரு. அவ்வளவு மரியாதையா அவருடைய கேரக்டர்ஸ், அவருடைய குவாலிஃபிகேஷன்ஸ், அவருடைய நடிப்பு திறமை, அவருடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் அவ்வளவு தத்ரூபமா அழகா கிடைக்கிற மேடைகள்லாம் ரியல் லைஃப்லயும் சரி, கிடைக்கிற படங்கள்ல ரியல் லைஃப்லயும் சரி, அவரு ஒரு அக்ஷரம் மாறாம அழகா பேசுவாரு superstar ரஜினிகாந்த் அவர்கள். ஆனா என்ன இருந்தாலும் அவருடைய நண்பர், அவருடைய இவருக்கு வயசு ஜாஸ்தியா பண்றதுனால அங்கங்க அவங்க வந்து கொஞ்சம் நக்கல் நையாண்டி எல்லாம் பண்றது வந்து ரெண்டு பேருக்குமே மாறி மாறியான ஒரு இயல்பு. அந்த ஒரு இயல்புல தலைவர் வந்து சாதாரணமா பேசுறாரு. கமலஹாசனுடைய வீட்டுக்கு இப்ப அட்ரஸ் சொல்றதுக்கே காவிரி ஹாஸ்பிட்டல் சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. காவிரி ஹாஸ்பிட்டலோட வளர்ச்சி அப்படி இருக்குன்னு பேசிட்டாரு. பேசி முடிச்சுட்டு அதுக்கு வந்து இது இப்படி சித்தரிச்சிடாதீங்கன்னு சொல்றாரு. ஆனாலும் கமலஹாசன் ரசிகர்கள் வந்து superstar எதையாவது சொல்லுவாரு, அதை வச்சு நமக்கு ஒரு ஃபேம் அடையலாம் அப்படின்னு அவங்க எப்பவுமே அவங்க வாழ் அவங்க அவங்களோட வாழ்க்கையே அப்படிதான் இருந்திருக்கு. அப்படி superstar இப்படி சொல்லிட்டாரு, இவரை வந்து kamal வந்து நண்பராகவே எடுத்துக்க கூடாது, இவர் வந்து ஆஹ் ஏன் இப்படி இருக்காரு superstar, இன்னைக்கு அவர் அரசியல் இல்லைன்றதுனால அவர் வந்து பொறாமப்படுறாரு, கமலஹாசன் அரசியல் இருக்கான்றதுனால பொறாமப்படுறாரு, அப்படி இப்படின்னு இல்லாத ஃபுல்லா பேசுறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இன்னைக்கு ஒரு கட்சியை பத்தி பேசினாலோ, ஒரு கமலுடைய லெகசியை பத்தி பேசினாலோ, ஒரு கமலுடைய வெற்றிகளை பத்தி பேசினாலோ அவங்களுக்கு ரீச் கிடையாது. அதே நேரத்துல சூப்பர் ஸ்டாரை பத்தி பேசினா அவங்களுக்கு ரீச் இருக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா கமலஹாசனுடைய கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் வரைக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனை நேற்று டீல் பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு, அப்படி ஆழ்வார்பட்டியோட பெருமை kamal தான் அப்படின்ற மாதிரி. யார் இல்லைன்னு சொன்னா யாருமே இங்க இல்லைன்னு சொல்லல. இங்க அவருமே வந்து ஒரு ஊமைக்காக இன்னொருத்தர் வந்து பெருமையா பேசணுன்றதுக்காக பேசிட்டு அதுக்காக கமலஹாசன் வந்து சிறுமையாயிட்டாரா இல்லவே இல்லை அப்படின்றதையும் பதிவு பண்ணிட்டு தான் போறாரு. அப்படியான ஒரு விஷயத்த கூட நீங்க எதுக்கு இப்படி வந்து ஒரு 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 என்ன சொல்றது ஒரு விஷம் கலந்த ஒரு பிரச்சாரம் பண்றீங்கன்னு ஒன்றும் தெரியல. இன்னமும் வந்து ரஜினிகாந்தை வைத்து பிழைப்பதுதான் உங்களுடைய நோக்கமாக இருந்தா நீங்க அரசியல் எந்த வகையிலும் முன்னுக்கு போக முடியாது. அதாவது மிகப்பெரிய மாநில செயலாளர், அதுலயும் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எல்லாருமே நேற்று இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுதான் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் எப்படி வந்து கமலஹாசன் வந்து கமலஹாசன் வந்து இப்படி சொல்ல போச்சு, இப்படி எப்படி அவர் பேசலாம் வைக்கலாம், அவருக்கு வந்து தெரியாதா கமலஹாசனோட ரேஞ்ச் தெரியாதா, கமலஹாசன் தான் வந்து ரஜினிகாந்தே வளர்த்து விட்டார் அப்படி இப்படி இல்லாத பொய்களை சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு மக்கள் நீதி மையத்துல என் போன்ற அதாவது ஒரு ஒரு நைன்டிஸ் கிட்ஸ், ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயசு வயசு உள்ள நண்பர்கள் நபர்கள் மக்கள் நீதி மையத்தினுடைய வளர்ச்சிக்கு போராட மாட்டாங்களே இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும். அதை விட்டுட்டு superstar ரஜினிகாந்த் பேசுற ஒரு சின்ன விஷயத்தை பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கீங்களேன்னு மாநில செயலாளர்களுக்கும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் அறிவுரை வழங்குற அளவுக்கு, அதாவது kamal ரசிகர்களே மக்கள் நீதி மைய தொண்டர்களே வந்து செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்குற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. நேற்று ஃபுல்லா டாக் ஆஃப் the டவுனா இதை மாத்தி விட்டதே அவங்க தான். இதை மாத்தி விட்டதுனால சூப்பர் ஸ்டாருடைய பெருமை தான் கூடும். ஏன்னா யாரு கேட்டாலும் உண்மைன்ட்டு போயிருவாங்க, பாதி பேர் அப்படிதான் உண்மை அப்படின்ட்டு போயிருவாங்க. அப்படி இல்லைன்னா superstar சொன்னா கரெக்டா இருக்குன்னு போயிருவாங்க. ஏன்னா superstar என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற சமூகம் இது தமிழ் சமூகம். அதனால இன்னைக்கு வரைக்கும் வர சூப்பர் நான் என்ன சொல்றது சூப்பர் ஸ்டாரா வச்சிருக்கு, நம்பர் ஒன்னா வச்சிருக்கு, உலகத்தின் மிகப்பெரிய நடிகரா அவரை வச்சிருக்கு, சும்மாலாம் வச்சிருக்காது. அதனால மக்கள் ஆண்டு போயிருவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் உங்களுடைய ஆஹ் தலைவருக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பிளாக் மார்க்கா தான் அமையுமே ஒழிய superstar நீங்க எந்த வகையிலும் மட்டுப்படுத்த முடியாதுன்றதை புரிஞ்சுக்கணும். அது இல்லாம ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா நேத்து இன்னொரு சம்பவம் வேற நடந்திருக்கு. அது என்னன்னு தெரியல, கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு நேரமா என்னன்னு தெரியல, கமலஹாசன் இப்படி வந்து ஒரு ஒரு வகையில ஒரு கேவலப்படணும் ஒரு அசிங்கப்படணுன்ற மாதிரி இருக்கு. இளையராஜா அவர்களுடைய ஒரு பயோபிக் வந்து நடிகர் dhanush அவர்கள் வந்து நடிக்கிறாரு. நடிகர் dhanush அவர்கள் நடிக்கும் பொழுது அந்த விழாவுல கமலஹாசன் அவர்களும் சிறப்பு விருந்தினரா பங்கேற்கிறாரு. அப்ப கமலஹாசன் அவர்கள் முன்னால உட்கார வச்சுட்டு dhanush அவர்கள் மேல பேசுறாரு. என்னன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில ஏன்னா dhanush வந்து ஒரு நேஷனல் அவார்டு ஆக்டர், dhanush வந்து இப்ப இருக்கிற ஆக்டர்ஸ்ல ஹிந்தியில போய் ஜெயிச்சுட்டு வந்தவர், ஹிந்தியில ஒரு அமிதாப் பச்சன் கூட அமிதாப் பச்சன் அடிக்கிற சீன்ல நடிச்சுட்டு வந்தவர். அப்படியான ஒரு ஹிந்தியில மார்க்கெட்டை கிரியேட் பண்ணி ஹிந்தியில முதல் முதல்ல, அதாவது superstar ரஜினிகாந்த் அதெல்லாம் பண்ணிட்டாரு எப்பவே. இப்போ முதல் முதல்ல நூறு கோடி படம் கொடுத்துட்டு வந்தவர் ராஞ்சனா நூறு கோடிக்குள்ள போச்சு. சோ ராஞ்சனா மாதிரியான ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்து அமிதாப் மாதிரியான ஒரு சட்டிலான ஆக்டிங், அதுவும் ஒரு ஆன் பார் வித் அமிதாப் பச்சன் பண்ணிட்டு வந்தவர் அவரு. அவருக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு பிரசன்ஸ்ன்றது இன்னைக்கு வந்து மறுக்க முடியாத ஒரு பிரசன்ஸ் தான். அப்படியான ஒரு நடிகர் வந்து இன்னைக்கு மேடையில கீழே கமலஹாசன் வச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் ரெண்டே ரெண்டு பேரோட பயோபிக்கை தான் வந்து நடிக்கணும்னு நான் நினைச்சிட்டு டெய்லியுமே படுத்துட்டு இருப்பேன். அதுல வந்து ஒண்ணு வந்து இசை இசைஞானி இளையராஜா அவர்கள், இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா superstar ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது கமலஹாசன் முன்னாடியே இருக்காரு. கமலஹாசனுக்கு இது ஒரு அவமானம் அப்படின்னு கமலஹாசன் ஃபேன்ஸ் கிளைம் பண்றாங்க. ஏன்னா என்னன்னா dhanush அவர் மனசுல இருக்கிறதையும் சொல்லக்கூடாதா, எல்லாமே கமலஹாசன் பத்தி தான் பெருமையா பேசணும் அப்படின்னா அதற்கான பெருமையை அவர் வந்து உண்மையிலே உருவாக்கிறாருந்தா நீ யாரும் பேசாம இருக்க போறது இல்லை. ஆனா நீங்க வேணும் வேணும்னு கேட்டு நேற்று ஃபுல்லா உட்காந்து dhanush ஐ பத்தியும் dhanush ரசிகர்களை பத்தியும் திட்டிட்டு இருக்காங்க. dhanush எந்தெந்த வகையில ஆஹ் மோசமானவர், எப்படி என்ன ஏதுன்னு தேவையில்லாத அந்தரங்க விஷயங்களை அதை இதை பிரைவேட்டா பேச வேண்டிய விஷயங்களை அது இதுன்னு போட்டு பேசிட்டு இல்லாத பொல்லாத இவங்களா உருவாக்குறத கெட்ட வார்த்தை. இப்ப வந்து கொஞ்ச நாளா விஜய் ரசிகர்கள் கூட அவங்க சேர்ந்ததுல இருந்து ரொம்ப மோசமான வார்த்தைகளை சித்தரிக்கிறது. அதாவது அவங்க ஒரு கமலஹாசன்ற ஒரு பெரிய லெகசியினுடைய ஒரு தொண்டர்களே மறந்து ஏதோ வந்து நான்காந்திர ஐந்தாந்திர நடிகர்களுடைய தொண்டர்கள் மாதிரியும் ரசிகர்கள் மாதிரியும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. dhanush அவர்கள் அவர் மனசுல இருந்து பேசுறாரு. என்ன இருந்தாலும் அவருடைய மகளை இன்னைக்கு வந்து அவர் பிரிந்து வாழ்ந்தாலும், superstar ரஜினிகாந்த் அவருடைய மகளை பிரிந்து வாழ்ந்தாலும் அவர் வந்து என்னைக்குமே தலைவர் தலைவர் தான் கூப்பிடுறாரு. superstar ரஜினிகாந்த் அவர்களை ஒரு இடத்து எப்பயுமே சாரு தலைவர் தான் கூப்பிடுறீங்களா சார், அவர் வீட்லயும் அப்படிதான் கூப்பிடுவீங்களான்னு dhanush அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அது வீட்டுல உள்ளது சார், அது நான் வீட்டுல உள்ளது, அது அங்க வேற மாதிரி அப்படின்னு சொல்லி dhanush அவர்கள் பொலைட்டா அது அந்த அந்த ஒரு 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 இடத்துல கேள்வி கேட்கறாங்க. சார் நீங்க superstar அவர்களை இப்பவும் சாரும் தலைவர்னு கூப்பிடுறீங்களே, வீட்டுல என்ன சார் கூப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல அது வீட்டுல உள்ளது வீட்டுல அப்படின்னு சொல்லி பொலைட்டா இக்னோர் பண்றாரு அந்த கேள்வியை. ஆனா superstar ரஜினிகாந்த் அவர்கள் காலா படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல சொல்றாரு, என்னை அப்பான்னு தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி superstar வந்து சொல்றாரு. அப்பா அந்த படம் நம்ம ஓகே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்பான்னு தான் பேசுவாருன்னு சொல்லி superstar ரஜினிகாந்த் அவர்கள் சொல்றாரு. சோ தன்னை ஒரு அப்பாவா வந்து, அதாவது superstar ரஜினிகாந்த் அவர்களை வந்து ஒரு அப்பாவா சித்தரிக்கிறாரு. அதாவது சித்தரிக்கிறான்றதோட நினைச்சு வாழ்றாரு. அப்படியான அது இல்லாம இங்க இங்க பல நடிகர்கள் வந்து superstar ரஜினிகாந்தனுடைய ரசிகர்களா இருந்தவங்க அவங்க தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவிலே கோல் வச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லப்போனா தமிழ்நாட்டினுடைய அனைத்து நடிகர்களும் ஏறக்குறைய superstar ஃபேன்ஸ் தான். இன்னைக்கு உள்ள டியர்ல யார் யாரெல்லாம் நீங்க முன்னணி நடிகர்கள்னு சொல்றீங்களோ எல்லாருமே நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் சொன்னவங்க தான். அது இல்லாம உலகம் முழுக்க நீங்க எஸ் எடுத்துக்கோங்க, நீங்க இவர் எடுத்துக்கோங்க, பிரபாஸ்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்காக பாடலே எழுதி படத்துல superstar ரஜினிகாந்தாவே நடிச்சவர். அது இல்லாம எத்தனையோ பேர் இந்திய நடிகர்கள் இருந்து எல்லாருமே வந்து கன்ஃபர்ஸ் பண்ணது நடிகை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வைத்தறிச்சலா இருந்தது, இதனாலதான் நீங்க பேக் பெயின் ஆனீங்களா, ஒண்ணும் பண்ண முடியாது. dhanush அவர்கள் இப்படி சொன்னது வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துருச்சு. நேற்று என்னடா மாமனார் இப்படி சொல்றாரு, எக்ஸ் மருமகனும் நம்ம கமலஹாசனை போட்டு இப்படி அடிக்கிறாரு, கமலஹாசனுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரணுமான்னு நீங்க வந்து வருத்தப்படுறதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் நாங்க வந்து பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றோம். அதே நேரத்துல வந்து கமலஹாசனை கஷ்டப்படுத்தணுன்ற நோக்கம் எங்களுக்கே கிடையாது. இருந்திருந்துன்னா நாங்க கமலஹாசனை நாங்க தூக்கி பிடிச்ச மாதிரி வேற எவனா தூக்கி பிடிச்சதுக்கு நீங்க ரெக்கார்ட்ஸை காட்டுங்க. நீங்க ரெக்கார்ட்ஸை காட்டிட்டு ஒத்துக்கோங்க. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சொல்லுவாங்க, நாங்க பத்து இடம் இருபது இடம் காட்டுவோம். நான் எனக்கு தெரிஞ்சே நான் சொல்றது கடைசி பத்து இருபது வருஷத்துலேயே பத்து இருபது இடத்த காட்டுவோம். அப்போ ஐம்பது வருஷம் வாழ்க்கை இருக்கு, அவங்க இரண்டு பேருக்கு நடுவுல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. எத்தனை இடத்துல சொல்லியிருப்பாரு யாருக்கு தெரியும். சோ அதனால வந்து நீங்க தேவையில்லாம சித்தரிச்சு இதை நீங்க ரஜினிகாந்துக்கு எதிராக தலைவருக்கு எதிராக திருப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். இதெல்லாம் விட இன்னொன்னு நேற்று ஒண்ணு நடந்திருக்கு, அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்களே. நேற்று பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஏறக்குறைய கட்சியவே வந்து திமுகவுக்கு கமலஹாசன் அவர்கள் அடகு வச்சுட்டாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அப்படி கட்சியவே அடகு வச்ச கமலஹாசன் அவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பரப்புரை செய்யணும். அது வந்து அவருக்கான டாஸ்க். திமுக அவருக்கு கொடுக்குற டாஸ்க் என்னன்னா, திமுகவுக்கு இந்த மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற அந்த மக்களவைத் தேர்தலுக்கு பரப்புரை செய்யணும். அப்போ மக்கள் நீதி மய்யத்தினுடைய பரப்புரையாளர்கள் யாரு, எத்தனை பேரு எல்லாரும் சேர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு யாருமே வரல. யாருமே வரல அப்படின்ற நியூஸ் வந்து உடனே கசிஞ்சிருக்கு மீடியால. அங்கேயே போயிட்டு மீடியா, ஏன்னா அது ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மீடியா அங்க போகும். மீடியா அங்க போது பதினோரு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் நின்று பார்த்திருக்காங்க. வரல அப்படின்னு அங்க உள்ள விஷயத்தை வந்து அந்த மீடியா கவர் பண்ணி போட்டுச்சு. மீடியா கவர் பண்ணி போட்டுருச்சு அப்படின்றதுனால அந்த ஒரு ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமாயிருச்சே, அதை மறைக்கணுன்றதுக்காண்டி உடனே அவங்க அங்க அங்க இருக்கிற ஒரு ஒரு இருபது பேரை கூப்பிட்டு சும்மா ஒரு ரூம்குள்ள உட்காந்து போட்டோ போடுறாங்க. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. அதை பத்தி யாரும் பேசல வைக்கல. ஆக உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை பத்தி, உங்க கட்சி எங்கேயோ ஒரு இடத்துல தேஞ்சிக்கிட்டு இருக்க, கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் கட்சியை விட்டு போயிட்டு இருக்காங்களா, அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி மிட்டிகேட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க அடுத்தவங்க கமலஹாசனை பத்தி எங்கேயாவது தப்பா சொன்னா அவங்கள அடிச்சேன்னா அதை வச்சு கமலஹாசனுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குமே, superstar ரஜினிகாந்த் ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது மூலியமா கமலஹாசன் வளருவாரு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்தீங்க அப்படின்னா அப்படியான வளர்ச்சி வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது superstar தொட்டவன் எவனுமே வழங்கினது இல்ல. அதனால நீங்க தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. எக்ஸ் எக்ஸாம்பிள் அந்த ரீசெண்டா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம அமெரிக்கா நடந்தது உங்களுக்கே தெரியும். மன்சூர் அலிகான் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியில இருந்து அவருடைய தலைமை பொறுப்புல இருந்து தலைவர் அவர் நீக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால superstar தொட்டவன் கெட்டதுதான் சரித்திரம். அதுல நீங்களும் வந்து ஒன்னாயிராதீங்க. இன்னொன்னு சொல்றேன், அதாவது கமலஹாசன் அவர்கள் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆதாரப்பூர்வமான நான் கிடைச்ச உண்மை, எனக்கு கிடைச்ச ஒரு உண்மை என்னன்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு ஏழு தொகுதி கேட்டிருக்கிறாங்க. இந்த தடவை உங்களுக்கு தொகுதி கிடையாது சார், ஏன்னா உங்களுக்கான வீச்சு அந்த அளவுக்கு இல்ல. நீ அதாவது அவர்கிட்ட வந்து ஒரு மாநாடு போட்டு எங்களுக்கு கூட்ட கூட்டத்தை காட்டுங்கன்னு கேட்டா மாநாடு போறதுக்கு பணம் தாங்கன்னு திமுக கேட்டிருக்காரு. திமுக தேவையா பணமும் கொடுத்து மாநாடும் போட வச்சு இவருக்கு சீட்டும் கொடுக்குற அளவுக்கு இவர் பெரிய ஆள் இல்லைன்றது மக்களுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அதனால திமுக கேட்டகரிக்கெல்லாம் வேணாண்டாங்க. அதனால மக்களவை தேர்தலில் அவருக்கு ஒண்ணும் கிடையாது. ராஜ்யசபா வேணா உங்களுக்கு ஒரு சீட்டு தரேன். அது ராஜ்யசபா யாருமே யார் வேணாலும் போகலாம். சச்சின் எம்பியா இருந்திருக்காரு, அதே நேரத்தில் இளையராஜா அவர்கள் எம்பி, எம்பியா இல்லாத நடிகர்களே இல்லை. இவர் சும்மா போய் கேட்டிருந்தாலே கொடுத்துருப்பாங்க. அந்த பன்னெண்டு எம்பிக்கள் ஆட்டோமேட்டிக்கா பிரசிடென்ட் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு இல்லையா, அதுல ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருப்பாங்க. நான் இப்படி இவர் போகணுன்ற நிலைமை இவருக்கு இருந்திருக்கு. ஸோ ராஜ்யசபா கொடுக்குறோம். அதே நேரத்துல வந்து இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு ஒரு ஏழு தொகுதியாவது வேணும், என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு ஏழு தொகுதியாவது வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை வேணா நம்ம பாக்குறோம், பரிசீலனிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லியிருக்கு. ஆனாலும் கமலஹாசன் அவர்கள் அவருடைய குணம் அப்படிதான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய கட்சியிலிருந்து பிரிஞ்சு உங்க கட்சியில வந்தவங்களுக்கு யாருக்கும் சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையும் வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவன் வளரணும்னு நினைக்கணும், நம்ம கூட இருக்கிறவன் வளரலன்னாலும் அவன் வேற எங்க போனாலும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த எண்ணம்லாம் வந்து எந்த வகையிலும் வந்து செல்லுபடியாகாத திரு கமலஹாசன் அவர்களே. அதனாலதான் இவருடைய இந்த கோரிக்கையினாலதான் திரு மகேந்திரன் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய கமலஹாசன் அவர்கள் கட்சியில இருந்தாரு. கமலஹாசன் அவர்கள் கட்சியில மாநில பொறுப்பாளரா இருந்தவர். அவர் தான் வந்து கோவையில கமலஹாசன் இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்து தோத்து போனார் இல்லையா வானதிட்ட, அந்த எலெக்ஷனுக்கு மொத்த செலவு ஏத்துக்கிட்டவர். அவரு எம்பி எம்பிக்கு எல்லா தகுதியும் படைத்தவர். ஆனா கோயம்புத்தூர்ல அவருக்கு எம்பி கொடுக்கல. அதுக்கு காரணம் கமலஹாசன் அவர்கள் வச்ச கோரிக்கை தான். இது போன்ற செயல்களை செஞ்சுட்டு நீங்க ரஜினிகாந்தினுடைய பேரை சொல்லி சூப்பர் ஸ்டாரினுடைய அந்த ஒரு பிம்பத்துல அந்த ஒரு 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 வெளிச்சத்துல வாழலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வாழவே முடியாது. இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சக ஆஹ் ரசிகனா இதை சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை. வேற இது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது நான் சொன்னதுல உண்மை இல்லை பொய் இல்லை நீங்க எது சொன்னீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்க கமெண்ட்டுக்கு உண்மையிலே அது ஜென்யூனான கமெண்ட்னா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.